Hi friends, Ponni serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சுந்தரம் வந்து ஏமாத்திட்டான்னு சொல்லிட்டு பணம் வாங்குறதுக்காக வரவங்க வராங்க. இப்போ என்னுடைய தங்கச்சியோட வாழ்க்கை இப்படி இருக்கு, நீங்கள் என்னடானா இப்படி வந்து எங்கள் மேலே பழிய போட்டுட்டு இருக்கீங்க. நாங்கள் வந்து எப்படியாவது அவளுக்கு வேற ஒரு கல்யாணத்தை பண்ணியாவது அவளுடைய லைஃப்பை செட்டில் பண்ணணுன்றதுக்காக தான் நாங்கள் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் எங்களை பற்றி நீங்கள் இப்படியெல்லாம் பேசுறீங்களே நல்லா சொல்லி ரொம்பவே கோவப்பட்டெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் இல்லை இல்லை அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது, உங்களுக்கு பணம் தானே நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஜெயா சொல்றாங்க. உடனே சக்தி இவங்க பிரெக்னெண்டா இருக்காங்களா இல்லையன்றதை நாங்க எப்படி நம்புறதுன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அப்படின்னா வேற என்னதான் பண்ணாதான் நீங்க நம்புவீங்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே பொண்ணு கேட்குறாங்க, பிரெக்னென்ட்னா எத்தனை மாசம்னு சொல்லி கேட்குறாங்க. மூணு மாசம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. வயிறே தெரியலையே, மூணு மாசமா இருக்கவங்களுக்கு என்ன வயிறு தெரியுமா? சரி அப்படின்னா ஒரிஜினல் ரிப்போர்ட் எடுத்துட்டு வாங்க, பணத்தை வாங்கிட்டு போயிட்டே இருங்கன்னு சொல்லிட்டு சக்தி சொன்னதும் அப்படின்னா நீங்க உண்மையான ரிப்போர்ட்டை காட்டினாதான் நீங்க நம்புவீங்க, இல்லைன்னா நம்ப மாட்டீங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டு ரொம்பவே வருத்தமா என்ன இது, இவங்க பணத்தை கொடுத்துட்டு வாங்கன்னு பார்த்தா ரிப்போர்ட்டை கேட்டாதான் கொடுப்பேன்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்களேன்னு சொல்லிட்டு அவங்க அங்கிருந்து கிளம்பி போறாங்க. உடனே ஜெயா வந்து சக்தி கிட்ட இவ பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு நீ என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க, ரிப்போர்ட்டு மீடியான்னு போயிட்டு நம்ம குடும்பத்தோட பேரே நாறிடும், அதுதான் உனக்கு தேவையானலாம் சொல்லி ஜெயா கோபப்பட்டுட்டு இருக்காங்க. பொன்னியும் வந்து ஷில்பா மேடம் கிட்ட வந்து ஹெல்ப் கேட்குறாங்க. அங்க வந்து ஜிம்ல வந்து பிரெக்னெண்டா இருக்கவங்க யாருமே வந்து ஒர்க் அவுட் பண்ண வரமாட்டாங்கன்னு சொல்றாங்க. எனக்கு அவங்களுடைய டீட்டெயில்டெல்லாம் வேணும்னு சொல்லிட்டு சொன்னதோ சரி ஓகேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. இப்போ மறுபடியும் திரும்ப வந்து இதுதானே கேட்டீங்க ஒரிஜினல் ரிப்போர்ட் இந்தாங்கன்னு சொன்னதோ உடனே சக்தி அவங்க அண்ணாவை கூட்டிட்டு போயிட்டு இந்த ஹாஸ்பிட்டலில் இது ஒரிஜினலா இல்லையான்றதை விசாரிச்சுட்டு வான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே போயிட்டு அதே மாதிரி விசாரிக்கிறாங்க. ஆமா இது ஒரிஜினல் தான், இவங்களுடைய ரிப்போர்ட்டை பார்த்தா இவங்க பிரெக்னெண்டா இருக்கிறது உண்மைதான் சொல்லிட்டு ரிப்போர்ட்ல வருது. அதை எடுத்துட்டு வந்து சக்தியோட அண்ணாவும் சொல்றாங்க. இதை கேட்ட ஜெயா வீட்டில் இருக்க எல்லாருமே ரொம்ப ரொம்பவே பயங்கர ஷாக் ஆகுறாங்க. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.